Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாறை மீன் குழம்பும் பாறை மீன் பொரிச்சதும் செய்ய போகிறேன். அதுக்கு தலைப்பகுதி வால்பகுதி 4 துண்டு எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. அதுக்கு தேவையானது 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 4 வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மல்லி, சீரகம், மிளகு, வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இந்த சின்ன ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் மல்லியும் மற்றதெல்லாம் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். இது வறுக்கிறனால நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். 1.5 ஸ்பூன் பொரிக்கிற பொடி, 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு 1.5 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு 2 ஸ்பூனு மீனில் போட்டு நல்லா பிரட்டி வச்சுக்கிறலாம். அரை ஸ்பூன் உப்பு, அந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பொரிக்கிறதுக்கு கொடம்புளி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லது உடம்புக்கு, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், முக்கியமாக வெயிட் லாஸ் ஆகும். இதில் குழம்பு வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. மல்லி, சீரகம், மிளகு, வத்தல் போட்டு வதக்கிடலாம். வெள்ளைப்பூடு, வெங்காயம் போட்டு வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். பேஸ்ட்டாக அரைக்கணும். ஆறட்டும். அதுக்குள்ளேயும் மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். அந்த மீன் பொரிக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ண பொடியில் நல்லா பிரட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்படி நீங்கள் பொரிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி மசாலா பிரியாது, மொறு மொறுன்னு இருக்கும். அதிகமாக எண்ணெயும் இழுக்காது. இப்படி ஒரு ஆக்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
புரட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ சூடாயிருச்சு. குழம்பு மசாலா பொடிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அதை வறுத்துக்கரலாம். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கரலாம். கறிக்கிறக்கூடாது, லைட்டாக வறுத்தாலே போதும். கலர் மாறினோடனே எடுத்து வச்சுக்கிறலாம், இல்லாட்டி டேஸ்ட் மாறிடும். எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். சூடாயிடுச்சு. கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டுக்கிறலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், அந்த வெள்ளைப்பூண்டு, இஞ்சி இடித்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடலாம். மணத்துக்குதே கொஞ்சோண்டு போட்டால் போதும். வறுத்து வச்சுருக்க மசாலாவை போட்டு வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. குடம்புளி ஊற்றிக்கிடலாம். நார்மல் புளியுமே இப்போ ஊற்றிக்கிடலாம். நார்மல் புளி ஊற்றுனா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இதை இனிப்பாக இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நார்மல் புளி தான் இருந்துச்சுன்னா அதவே வச்சுக்கோங்க, குழம்பு நல்லா தான் இருக்கும். குடம்புளி கிடச்சுன்னா ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கொதிச்சிருச்சு. மீன் போட்டுக்கிடலாம். மூடி வச்சுக்கலாம் ஒரு 3 நிமிஷம். அவ்வளோதான். இன்னொரு 5 நிமிஷம் வச்சா போதும். மாற்றி வச்சுக்கிறலாம். சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிறணும். மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். தோசைக்கல் வச்சுக்கலாம். கொதிச்சிருச்சு. இத்தினோண்டு சின்ன ஸ்பூனில் வெந்தயம், கடுகு இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 2 நிமிஷம்.
தோசைக்கல் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, மீன் போட்டுக்கிறலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கிறலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு, மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கிறலாம். பொரிச்ச மீன் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுக்கிறலாம். பாறை மீன் குழம்பு மீன் பொரிச்சது ரெடி ஆயிடுச்சு. ஒரு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். Thank you friends.